அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி ஒன்றாவது இயல்ல தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களையும் அவற்றிற்கு விடை எழுதுவது எப்படி என்பதை பற்றியும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல குறுவினாக்கள். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது? அதாவது நான் பேசும் மொழி தமிழ் மொழி ஆகும். தமிழ் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது. அவ்வளோதான். அடுத்து கன்னி என்பதன் பொருள் யாது? அதாவது இது தமிழ் விடு தூது படத்தில் இருக்குது. கண்கள் இரண்டு இருப்பது போல பூக்கள் கட்டும் பொழுது இரண்டு இரண்டு பூக்களாக சேர்த்து வைத்து கட்டுவதற்கு கன்னி என்று பெயர். அதுபோல இரண்டு அடிகளை கொண்டு பாடப்படும் பாடலுக்கு ஒரு கன்னி என்று பெயர். இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பாடப்புத்தகத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து தென் திராவிட மொழிகள் எவையேனும் நான்கினை குறிப்பிடுக. தென் திராவிட மொழிகள் அதாவது தமிழ், கன்னடம், மலையாளம், துளு, குடகு இது போன்ற மொழிகள். சரி, அடுத்து அளபடை எத்தனை வகைப்படும், அவை யாவை? அளபடை இரண்டு வகைப்படும். அவை உயிரளபடை, ஒற்றளபடை. அடுத்து சிறுவினாக்கள் பார்க்கலாம். தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழின் சிறப்புகளை குறிப்பிடுக. தமிழ் விடு தூது பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடலுடைய பொருளை அப்படியே எழுதி கொள்ளலாம். இதுதான் இந்த கேள்விக்கு விடை. அடுத்து திராவிட மொழிகளின் பிரிவுகள் எவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழியின் சிறப்பு இயல்புகளை எழுதுக.
திராவிட மொழிகள் மூன்று பிரிவுகளை உடையது. அதாவது தென் திராவிட மொழி, நடுத்திராவிட மொழி, வட திராவிட மொழி. இவற்றுள் நமக்கு தெரிந்தது தமிழ் மொழி மட்டும்தான். அதனால் தமிழ் மொழியினுடைய சிறப்பு இயல்புகளை எழுதினால் போதுமானது. சொந்தமாக எழுத வேண்டியது தான், படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை கொஞ்சம் நன்கு யோசித்து எழுதினால் போதுமானது. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி தான் அதுவும். புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய், உங்கள் பங்கினை குறிப்பிடுக. தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன என்பதை எழுத வேண்டும். படித்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை, சொந்தமாக எழுதினா போதுமானது. அதாவது தமிழ் மொழியை வளர்க்கிறதுக்கு நாம் என்னென்ன செய்யணும்? முதலில் நான் தமிழ் மொழியை நன்றாக பேசவும் எழுதவும் கற்றுக்கொள்வேன். பிழையின்றி தெளிவாக பேசவும் எழுதவும் கற்றுக்கொள்வேன். மற்றவர்களையும் தமிழை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் அறிவுறுத்துவேன். இது மாதிரியாக. அடுத்து நெடுவினா பார்க்கலாம். காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தமிழ் மொழியின் தனித்தன்மைகளை விளக்கி எழுதுக. இந்த கேள்விக்கு கொஞ்சம் முன்னுரை முடிவுரையெல்லாம் போட்டு எழுதுனா நல்லாயிருக்கும். ஏழு பாயிண்ட் இருக்குது புத்தகத்தில். அதோடு சேர்த்து எட்டு மதிப்பெண் கேள்விங்கிறதுனால முன்னுரை முடிவுரையும் எழுதுனா மிகச் சிறப்பாக இருக்கும். முன்னுரை முடிவுரை என்பது நாம் சொந்தமாக எழுதுறது தான், படித்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்படி எழுதணுங்கிறத வேணால் பிறகு இன்னொரு பதிவில் பார்க்கலாம். வேறு என்ன வேண்டும் என்பதை கருத்துகளில் கூறுங்கள். நன்றி.